அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை அஃகம் சுருக்கேல். அதிக லாபத்திற்காக தானியங்களின் எடையை குறைத்து விற்கக்கூடாது. இதன் பலனை எடுத்துக் கூறும் ஒரு சிறப்பான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். வீரமங்கலம் என்ற கிராமத்தில் லட்சுமணன் என்ற வியாபாரி இருந்தான். அவன் தானியங்களை நியாயமாக விற்று அனைவரின் நம்பிக்கையையும் பெற்றிருந்தான். ஒருநாள் அதிக லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையில் லட்சுமணன் தானியங்களின் எடையை சற்று குறைத்து விற்கத் தொடங்கினான். முதல் நாளில் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் சில நாட்களில் மக்கள் கவனித்து, லட்சுமணன் நம்மை ஏமாற்றுகிறான் என்று குறை கூறினர். அதனால் லட்சுமணனின் வியாபாரம் குறைந்து மக்கள் அவனை நம்பாமல் விட்டனர். இதை உணர்ந்த லட்சுமணன் தனது தவறை சரிசெய்து மீண்டும் நியாயமான எடையிலேயே தானியங்களை விற்றான். பிறகு அவன் மீண்டும் அனைவரின் நம்பிக்கையையும் பெற்றான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: அதிக லாபத்திற்காக பிறரை ஏமாற்றக்கூடாது. எடையைச் சுருக்குவது தவறு. அது நம்பிக்கையையும் வியாபாரத்தையும் இழக்கச் செய்கிறது. நேர்மையான வியாபாரமே நீண்ட கால வெற்றிக்கான பாதை. இத்துடன் ஔவையாரின் ஆத்திச்சூடி கதைகளின் உயிர் வருக்கத்திற்கான அத்தியாயங்கள் நிறைவடைந்தது. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.